ஆண்டவர் வந்து பிசாசுக்கு வந்து பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமா இருக்கிறான்னு சொல்லி ஒரு பேர் வச்சிருக்கிறார்ல, அவன் எப்படிப்பட்ட பொய்களை சொல்றான்னு ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுங்க அங்கிள்.
Very good. இன்றைக்கு தேவனுடைய சரீரமாகிய சபை பிசாசனுடைய வஞ்சகத்தில் வீழ்ந்து கிடக்கிறது. அவன் சொல்கிற பொய் சிலவற்றை சொல்லிட்டு ஒரே ஒரு பொய்யை நான் ரொம்ப விளக்க விரும்புகிறேன். அவன் என்ன சொல்கிறான்? உன் பிரச்சனை இயற்கையான வழியில தான் தீருங்கிற பொய்யை நம்ப வச்சுட்டான். ஆனால் வேதத்தில் நீங்கள் தேடி பாருங்க, எந்த பிரச்சனையையும் இயற்கையான வழியில தேவன் தீர்த்து வைக்கவில்லை.
இல்லை.
ரைட்? நீங்கள் சுயமாக பிரயாசப்பட்டு தான் தேவனை திருப்திப்படுத்த முடியும் என்கிற பொய்யை நம்ப வச்சுட்டான். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? விசுவாசத்தினால் மாத்திரமே தேவனை நீங்கள் பிரியப்படுத்த முடியும். ரட்சிக்கப்பட்ட பிறகும் நீங்கள் பாவிகள் என்கிற பொய்யை நம்ப வச்சுட்டான். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, நீங்கள் தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், தேவ பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், தேவ பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இதெல்லாம் நம்ப முடியாதபடி என்ன செஞ்சிட்டான்? மனக்கண்களை குருடாக்கி வைத்து விட்டான். ஓகே, இந்த ஒரு பொய்யை மட்டும் தியானிப்போம். என்ன பொய்? தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய பிரச்சனைகளை இயற்கையாகவே தீர்த்து வைப்பார் என்கிற பொய்யை நம்ப வச்சுட்டான் பாருங்க. அதுதாங்க எனக்கு ரொம்ப வேதனை. நான் உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேங்க. எந்த பிரச்சனையை மனித அறிவுக்கு எட்டுகிறபடி அவர் தீர்த்து வைத்தார்? ஒரு பிரச்சனையை அப்படி தீர்த்து வைக்கலையே. செங்கடலுக்கு முன்பதாக தம்முடைய ஜனங்களை பாதுகாக்க வேண்டும், மனித அறிவுக்கு எட்டுகிறபடியே அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தாருங்க. வனாந்தரத்தில் 40 ஆண்டுகள் ஜனங்களுக்கு ஆகாரம் வேண்டும், மனித அறிவுக்கு எட்டுகிற வழியில பிரச்சனையை அந்த தேவையை சந்திக்கவில்லையே. ஆசைப்படுறாங்க, எங்களுக்கு கறியே கிடைக்கலன்ட்டு, மாம்சக்கறியே சாப்பிடல. ஐயா, இயற்கையான வழியில அவர்களுக்கு சப்ளை பண்ணலையேங்க. See, his ways are always have been supernatural. இன்றைக்கும் தேவனுடைய வழிகள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழிகள் தான். பிசாசு உங்களை என்ன நம்ப வச்சுட்டான்? என் பிரச்சனையை நான் தான் தீர்க்கணும். எனக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்களேன். உங்களுக்கு 1 கோடி ரூபா கடன் இருக்குது, வட்டி மட்டும் நீங்கள் 2 லட்சம் கட்டணும். உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது? 50,000 தான் வருமானம் வருது. ரைட்? வட்டி கொடுக்கறதுக்கே இன்னும் 1.5 லட்சம் ரூபா வட்டி வாங்கணும். அப்போ எப்படி என் பிரச்சனை தீரும்? அப்படித்தானே நீங்கள் யோசிக்கிறீங்கங்க. இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? கேன்சரில் அந்த பாஸ்டரே இறந்துட்டார், இந்த விசுவாசி இறந்துட்டாரு, டாக்டரும் சொல்லிட்டாரு. ஏன் நீங்கள் அந்த பொய்யை நம்புறீங்க தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தையை மதிக்கிறதே இல்லை. அவர் என்ன சொல்லிட்டாரு? அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம். அந்த சுகம் எப்படி வரும்? சூப்பர் நேச்சுரலாக தான் வரும். அந்த சுகம் எப்படி வரும்? எச்சை துப்பி வைத்தால் அற்புத சுகம் கிடைக்கும். அந்த சுகம் எப்படி வரும்? ட்ரெஸ்ஸை தொட்டால் சுகம் வரும். அந்த சுகம் எப்படி வரும்? நிழல் பட்டா போ. ஏங்க, இதுக்கும் இயற்கையான வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லையங்க. His ways are always supernatural. வியாதியஸ்தர்களை சுகமாக்குவதற்கும் அவருக்கு தெரிந்த வழி அற்புத வழிதாங்க. உங்க தரித்திரத்தை போக்குவதற்கும் அவருக்கு தெரிந்த வழி என்ன வழிதான்? அற்புத வழிதான். உனக்கு குழந்தை இல்லை, கல்யாணமாகி 15 வருஷம் ஆயிடுச்சு. எதுக்குங்க அந்த கதையை எழுதி வைத்திருக்கிறாரு? ஆபிரகாம் சாராளுடைய கர்ப்பப்பை செத்து போனாலும் சரீரம் செத்து போனாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே தேவன் எனக்கு கர்ப்பம் தரிக்க செய்ய வல்லவர் என்று நீ என்னைக்கு புரிந்து கொள்ள போகிறார்? இதெல்லாம் புரிந்தோம் பாருங்க. ஒரே ஒரு நாள் ஒரு தம்பதியர் எங்கள் சபைக்கு வந்தாங்க, போலீஸ்காரர். ஒரே ஒரு நாள் தான் வந்தாங்க. மூஞ்செல்லாம் தொங்க விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்? 10 வருஷம் குழந்தை இல்லை, நிந்தை, அவமானம். ஒய்ஃபை கூப்பிட்டேம்மா, நீ வயிற்றுல கை வைமா. அவன் தலையில் நான் கை வச்சேன். இயேசுவின் நாமத்தினால 10வது மாதத்திலே உன் கையில் தாவீது இருப்பான் என்று சொன்னேங்க. இந்த பிப்ரவரி 2025 பிப்ரவரியில் சொன்னேன். மார்ச் மாதம் எனக்கு தகவல் வருது, ஐயா பிப்ரவரி மாதத்திலே என்னுடைய மனைவி கற்பம் தரித்து விட்டால். ஏன் என்னால் அதை விசுவாசித்து சொல்ல முடியும் தெரியுமா? கர்த்தருடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழியை குறித்து எனக்கு ஒரு வெளிப்பாடு வந்து விட்டது. அருமையானவர்களே, சந்தோஷப்பட்டு எலியா எலிசாவை போல பேசுங்க, தைரியமாக இயேசு கிறிஸ்துவை போல பேசுங்க, தில்லா பேசுங்க. யார மாதிரி? அந்த பவுல் போல. அவன் என்ன பேசுறா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
அப்படி பேசுனதுனால தான் பரலோகம் அவனுடைய கரத்தினாலே பயங்கரமான அற்புதங்களை செய்து அவனை கொண்டு எருசலேமிலிருந்து இல்லிரிக்க வரைக்கும் சபை நாட்ட முடிஞ்சதுங்க. எப்போ நம்ம அப்படி எழும்ப போறோங்க? பிசாசு என்ன பொய்ய நம்ப வச்சுட்டான்? தீர்வு எல்லாம் மனுஷ அறிவுக்கு எட்டுகிற வழியில தான் தீர்வு வரும், பிரச்சனை எல்லாம் பிராக்டிக்கலாக தான் தீரும் என்கிற பொய்யை நம்ப வச்சுட்டா தப்பித்து கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.